அனைவருக்கும் வணக்கம். kallakurichi மரணங்கள் அனைவரையுமே வந்து உலுக்கி இருக்கிறது. இதற்கான நிவாரண முயற்சிகளிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவ உதவிகள் செய்யக்கூடிய வேலையிலே தமிழ்நாடு அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. எல்லா அமைச்சர்களுமே அங்கே இருக்கிறார்கள். ஆனால் இதை வைத்து எதிர்க்கட்சிகள் வந்து ஒரு அற்பத்தனமான அரசியலை செய்ய முயற்சி செய்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நிகழும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆளும் கட்சியை குறை சொல்லுங்கள், தவறில்லை. குற்றம் கண்டுபிடியுங்கள், தவறில்லை. அதற்காகத்தான் எதிர்க்கட்சிகள் இருக்கின்றன. உங்களுடைய குற்றங்களும் குறைகளும் சரியான முறையில் இருக்கிறது, அவை வந்து அரசுடைய அந்த கவனக்குறைவை இது பண்ணுது அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வோம், ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறோம் என்றுதான் எப்பொழுதுமே முதல்வர் சொல்லிக்கொண்டு வந்திருக்கிறார். அங்கே வந்து இந்த தவறு நடந்திருக்கிறது, இது மெத்தனத்தால் நடந்த தவறு, இதை வந்து மறைக்கவோ மறுக்கவோ முடியாது என்று தமிழ்நாட்டுடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் திரு ஏவா வேலு அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். எல்லா அமைச்சர்களுமே அங்கே இருக்கிறாங்க. இப்போ இதை வைத்து இந்த இதற்கு காரணம் தமிழ்நாடு அரசு தான், பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் அப்படின்றாங்க. பொறுப்பேற்றுக் கொள்கிறோம், இந்த அரசு இனிமேல் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காமல் பார்த்துக் கொள்வோம் என்று உறுதியளித்திருக்கிறது. இவர்களுக்கு வந்து நிவாரண உதவிகளை கொடுத்திருக்கிறது, மருத்துவ உதவிகளை செய்து வருகிறது. இதுதான் பொறுப்பேற்றுக் கொள்வது. இவர்கள் வந்து பொறுப்பேற்றுக் கொள்வது என்றால் இந்த குற்றத்திற்கு வந்து காரணமே ஆளுகிற அரசுதான் என்பது போன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். இது எப்பேற்பட்ட ஒரு கேடுகெட்ட அரசியல். இந்த அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? சிபிசிஐடி விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விசாரணை வேண்டாம், எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்கிறார்கள். சிபிஐ விசாரணையில் தான் உண்மை தெரியும் அப்படின்றாங்க. இதுல என்ன உண்மை? அங்கே வந்து என்ன நடந்திருக்கிறது என்பது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. சாராயத்தில் வந்து விஷத்தை கலந்து கொடுத்துருக்காங்க. விஷத்தை கலந்து விஷத்தை குடித்து எல்லோரும் இறந்து போயிருக்கிறார்கள். இது விசாரணையில் இருக்கிறது. இதில் வந்து முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, யார் மேலாவது குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறதா? இவர்களை காப்பாற்ற இந்த அரசு முனைகிறதா? இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குகிறதா என்பதுதான் முக்கியமான கேள்வி. அப்படி யாராவது யார் மேலாவது அப்படிப்பட்ட விமர்சனங்கள் இருக்கிறதா? அப்படி யாரையாவது காப்பாற்ற இந்த அரசு முனைகிறது அப்படின்னு சொல்லி ஏதாவது எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி இருக்கிறார்களா? இல்லை. அப்புறம் இது வந்து அப்போ எதற்காக வந்து சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சிபிஐ விசாரணை, சிபிஐ என்ற அமைப்பு யாருடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது? அது என்ன தன்னிச்சையான அமைப்பா? ஏற்கனவே அதை வந்து கேஜெடு பேரட்டுன்னு சொல்லி காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் சொன்னாங்க. அப்போ அது கேஜெடு பேரட் அப்படின்னா இப்போ அது என்ன வகையான பேரட்டு? இறக்கைகள், கால்கள், வாய்கள் எல்லாமே வந்து செயின்டு பேரட். இப்போ அது அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு வந்து இதில் விசாரணை நடத்த வேண்டும், அப்பொழுதுதான் உண்மை தெரிய வேண்டும்னா உங்களுடைய நோக்கம் என்ன? உங்களுடைய நோக்கம் வந்து இதில் வந்து சரியான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதோ, இல்லை இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதோ, இல்லை வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து நிவாரணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அது சரியானதோ என்பது கிடையாது. உங்களுடைய நோக்கம் இதை வைத்து அரசியல் செய்ய வேண்டும், எப்படியாவது வந்து ஓட்டுக்களை பெற்றுவிட முடியுமா, இதை வைத்து மக்களிடம் அபிமானத்தை பெற்றிருக்கக்கூடிய திமுக மீது அந்த அபிமானத்தை மடைமாற்றம் செய்துவிட முடியுமா அப்படின்ற நோக்கிலே தான் எதிர்க்கட்சிகள் செயல்பட்டு கொண்டு வருகின்றன.
இப்படி செயல்பட்டு வந்தால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ற அந்த ஒரே கேள்வி மட்டும்தான் எழுகிறது. சரியாக முதல்வர் வந்து சட்டசபையில் விவாதம் நடத்த தயாராக இருக்கிறேன் வாங்க அப்படின்றார். இல்லை, நாங்கள் வெளிநடப்பு செய்வோம் என்கிறார்கள். சரி, வெளிநடப்பு செய்யுங்க, அது உங்களுடைய உரிமை. ஆனால் வெளியில் போய் kallakurichi பற்றி பேச அனுமதிக்காததால் வெளிநடப்பு அப்படின்னா அதை யார் ஏற்றுக்கொள்வார்கள்? சரி, நீங்கள் செய்ய வேண்டிய அரசியலையும் கொஞ்சம் சரியான முறையில் செய்ய வேண்டும் அல்லவா? கரெக்டு, எதிர்கட்சிகள் வந்து அவியல் செய்யாது, அரசியல் தான் செய்யணும். ஆனால் அந்த அரசியலை அவியல் போல செஞ்சாங்கன்னா எப்படி யார் ஏற்றுக்கொள்வார்? இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்பதற்காக நீதியரசர் கோகுல்தாஸ் தலைமையில் அந்த குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவுடைய அறிக்கைகள் பெறப்பட்டு இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காமல் பார்த்து கொள்ளப்படும் என்று உறுதியளித்திருக்கிறார். கண்டிப்பாக அந்த உறுதி காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.